Erik Solheim வெளியிட்ட கருத்துக்கு அம்பிகா சற்குணநாதன் கண்டனம். எந்த ஒரு சட்டவிரோத செயற்பாடுகளுக்கும் இடமளிக்க மாட்டோம், ராஜாங்க அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கையில் தீவிரமடையும் மருந்து தட்டுப்பாடு, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இன நல்லுறவை குழப்பும் சமூக ஊடகங்கள், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. மேதின கூட்டங்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தெற்கு பிரேசிலில் கனமழை, நீர்மின் அணை உடைந்து முப்பது பேர் உயிரிழப்பு. வடமாகாணத்தின் தற்போதைய நிலவரம் தொடர்பில் எரிக் சொல்ஹெய்ம் உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளியிட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்வதேச காலநிலை ஆலோசகரும் இலங்கைக்கான முன்னாள் சமாதான தூதுவருமான எரிக் சொல்ஹெய்ம் சில தினங்களுக்கு முன்னர் வடமாகாணத்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இந்நிலையில் இலங்கை வடபகுதி பாதுகாப்பு சிறப்பாக உள்ளது, எவரும் போர்க்காலத்துக்கு திரும்ப விரும்பவில்லை என எரிக் சொல்ஹெய்ம் எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். குறித்த பதிவு தொடர்பில் அம்பிகா சற்குணநாதன் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அம்பிகா சற்குணநாதன் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையின் வடபகுதி கடுமையாக இராணுவமயப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பினர் சிவில் சமூகத்தினரை, மாற்று கருத்துடையவர்களை, ஊடகங்களை கண்காணிக்கின்றனர், துன்புறுத்துகின்றனர், அச்சுறுத்துகின்றனர். பொதுமக்களின் காணிகளை கைப்பற்றுவதன் மூலம் இராணுவம் தொடர்ந்து முகாம்களை விஸ்தரிக்க முயல்கிறது. இந்து வழிபாட்டு தலங்களை பௌத்த மதகுருமாரும் தொல்பொருள் திணைக்களமும் கைப்பற்றுவதற்கு இராணுவம் உதவுகிறது. வேறு விதத்தில் சொல்வதானால் வெள்ளையடித்தல் இலங்கை அரசாங்கம் அதன் திட்டங்களை முன்னெடுக்க உதவுதல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் எந்தவொரு சட்டவிரோத செயற்பாடுகளுக்கும் இடமளிக்க மாட்டாது என பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் மகாவலி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த தெரிவித்துள்ளார். நிலையான நாட்டுக்கு ஒரு வழி என்ற துணைப்பொருளில் நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு மரபுரிமை வேலைத்திட்டத்தை அமுல்படுத்துவதுடன் ஒரே நேரத்தில் தீர்வு காண்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஒரு விவசாய நாடு. மேலும் மகாவலி அதிகார சபையும் விவசாயத்துறைக்கு பெரும் பங்களிப்பை வழங்கி வருகிறது. இதனால் தேயிலை, ரப்பர், தென்னை மற்றும் சிறு ஏற்றுமதி பயிர்கள் தொடர்பான விவசாய உற்பத்திகள் எமது அமைச்சின் கீழ் வருகின்றன. மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எமது நாட்டில் பத்து பெரிய அணைகள் உள்ளன. நாட்டுக்கு தேவையான மின்சார உற்பத்திக்கும் பெரும் பங்களிப்பை வழங்கும் என்றே கூற வேண்டும். எனவே இவ்விரு அமைச்சுகளையும் சரியாக பயன்படுத்தினால் விவசாயத்தில் நம் நாடு தன்னிறைவு அடையலாம். இது இந்நாட்டின் விவசாயத்துறையை உயர்த்தும் திட்டத்தை முன்னெடுத்து செல்வதை எளிதாக்கியுள்ளது. விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் அரசு மருத்துவமனைகளில் கடுமையான மருந்து பொருள் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் இருபது முதல் முப்பது வீதமான அளவில் மருந்து தட்டுப்பாடு நிலவி வருவதாக அரசாங்க மருந்தாளர் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதீவ தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலி ரம்புக்வெல்லவின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகளினால் இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு நிலவி வரும் தட்டுப்பாடு காரணமாக நாடு முழுவதிலும் நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருந்து பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்ய நேரிட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் பாரியளவில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை நீடித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் நலிவடைந்த மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்து கொள்வனவு செய்ய முடியாத சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக சமூக ஊடகங்களின் ஆதிக்கத்தால் இன நல்லுறவை குழப்பும் வகையிலான செய்திகள் அதிகமாக பகிரப்படுவதாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சமூக தலைவர்கள் ஒன்றிணைந்து குற்றம் சாட்டியுள்ளனர். அம்பாறை மாவட்ட சமூக ஒருங்கிணைப்பினை முன்னெடுப்பதற்கான பிராந்திய மையத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டபோது அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
ஒரு அழகான பூந்தோட்டம் போன்று பல்லின மக்கள், பல்லின கலாச்சாரம், பல்வகைத்தன்மை என்று பல்வேறு சிறப்புகளுடன் காணப்படுகின்ற ஒரு அழகான நாடாகும். இந்த நாட்டில் வன்முறையற்ற கலாச்சாரம் பேணப்படும் போது இந்த நாடு ஒரு பாரிய அபிவிருத்தியை நோக்கி நகரும். அதாவது நாங்கள் அனைவரும் வன்முறையற்ற ரீதியில் முரண்பாடுகளை களைந்து சம வாய்ப்பு, சம வள பகிர்வு என்ற ரீதியில் சமமான தன்மை இடம்பெறும் போது இங்கு பாரியதொரு மாற்றத்தை காண முடியும். குறிப்பாக கடந்த காலங்களில் சில கசப்பான அனுபவங்களை நாங்கள் பார்க்கும்போது தனிநபர் பிரச்சினைகள் சமூக பிரச்சினைகளாக மாற்றப்படுகின்றது. எல்லை கிராமங்களில் ஒற்றுமையாக வாழுகின்ற பல்வேறு இனத்தைச் சேர்ந்தவர்கள் சில இனமையவாத கொள்கைகளால் அங்கு பல்வேறு தொடர்பாடல் ரீதியான விமர்சனங்களால், பல்வேறு வதந்திகளால் அங்கு முரண்பாடுகள் ஏற்பட்டு அது வன்முறைகளாக மாறிய சம்பவங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். எனவே வன்முறையற்ற ரீதியில் எங்களுடைய தொடர்பாடல்கள் அமைய வேண்டும் என்பது இந்த ஊடக மாநாட்டில் நாங்கள் கேட்கின்ற மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். எனவே கடந்த கால வடுக்களை களைந்து எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் ஒவ்வொருவரும் சமூக பொறுப்புடையவர்களாக சமூகத்தில் ஆங்காங்கே எங்களிடம் வந்து சேருகின்ற வதந்திகளை நம்பாமல் அதனுடைய உண்மைத்தன்மைகளை நாங்கள் இனங்காண வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் எமது ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நல் சிவில் சமூக அமைப்புகள், அதாவது நல்லிணக்கத்துக்காக பாடுபடுகின்ற பல்வேறு சிவில் சமூக உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் சில வதந்திகள் வரும்போது அவர்களுடைய தொடர்பு கொண்டு அதனுடைய உண்மைத்தன்மையினை நாங்கள் அறிந்து எங்களுடைய சமூகத்துக்கு அதனை தெளிவுபடுத்த வேண்டிய பாரிய பொறுப்பும் எங்களுடைய சிவில் அமைப்பு உறுப்பினர்கள் அனைவரிடமும் இருக்கின்றது.
இந்த ஆண்டு மே தின கூட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களுக்காக அரசியல் கட்சிகள் சுமார் இருநூறு கோடி ரூபாய் செலவழித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பணவீக்க சூழல் காரணமாக வரலாற்றில் அதிக பணத்தை செலவழித்து மே தின பேரணிகளை ஏற்பாடு செய்ய நேர்ந்ததாக அரசியல் கட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மே தின கூட்டங்களுக்கு மக்களை அழைத்து வருவதற்கான போக்குவரத்து செலவுக்காக அரசியல் கட்சிகள் இம்முறை அதிக பணத்தை செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதி பணம் மேடை அமைத்தல், ஒலிபெருக்கி விளக்குகள் அமைத்தல், கூட்டங்களை சுற்றியுள்ள பகுதிகளை அலங்கரித்தல், கட்சிக்காரர்களுக்கு உணவு பானங்கள் வழங்குதல் போன்றவற்றுக்கு செலவிடப்பட்டுள்ளது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டங்கள் நான்கு மாவட்டங்களில் நடைபெற்றதால் செலவு அதிகரித்துள்ளதாக கட்சியின் உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மேடை, ஒலிபெருக்கிகள், விளக்கு அமைப்புகள் மற்றும் சில சிறு விளம்பர செயற்பாடுகளுக்கான செலவுகளை மாத்திரமே கட்சி தலைமையகம் செலவு செய்தது எனவும் ஏனைய அனைத்து செலவுகளையும் மாவட்ட அமைப்பாளர்கள் கூட்டாக செலவு செய்ததாகவும் கூறியுள்ளார். தெற்கு பிரேசிலில் சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் நீர்மின் அணையொன்று இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணை உடைந்ததால் சுமார் இரண்டு மீட்டர் உயரத்துக்கு தண்ணீர் அலை ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அணை அமைந்துள்ள ரியோ கிராண்டோ டோ சுல் மாநிலத்தில் முப்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் அறுபது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் பதினையாயிரம் குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் ஐந்து லட்சம் மக்கள் மின்சாரம் மற்றும் குடிநீர் இன்றி மாநிலம் முழுவதும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணையானது கோடிபோரா முனிசிபாலிட்டி மற்றும் பெண்டோ கோன்சவர்ஸ் நகருக்கு இடையே அமைந்துள்ளது. மேலும் பிரேசில் ஜனாதிபதி பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து அரசின் உதவிகளை அறிவித்துள்ளார்.